ஹலோ எவ்ரிவான், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஸ்பெஷலாக யாருக்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கேர்ள்ஸ்க்காக. என்னடா ஸ்பெசிஃபிக்காக கேர்ள்ஸ்க்காக அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? எஸ், இதை வந்துட்டு நான் வருஷம் வருஷம் அட்மிஷன் அப்போ நான் இதை ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவேன். என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பேரண்ட்ஸ் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, கேர்ள்ஸ் வந்துட்டு லா காலேஜ் போய் ஜாயின் பண்ணி படித்தா அவங்களுக்கு வந்துட்டு திருமணம் பண்ணி வைக்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயமா போயிடும். அதனால் நீ வந்துட்டு லாலா சூஸ் பண்ண வேணாம், ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சுட்டு போயிடும் அப்படிங்கிற வகையில் தான் சில குறிப்பிட்ட பேரண்ட்ஸ் வந்துட்டு இன்றைக்கி நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ டியர் பேரண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காகவும் மற்றும் உங்களோட குழந்தைங்களுக்காகவும். ஸோ மேக்ஸிமம் இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா சொசைட்டி வேறு விதமாக சேஞ்ச் ஆகி போயிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நியூஸாக இருக்கட்டும், இல்லை இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சினிமாஸாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி நிறைய வகையில் அப்டேட் ஆயாச்சு. ஆனால் சிலரோட மனநிலை மட்டும் இன்னுமே அந்த குறுகிய நிலையிலேயே தான் இருந்துகிட்ருக்கு. எஸ், அந்த வகையில் தான் நான் இந்த மாதிரி மீட்டிங்ஸ்லாம் போகும்போதுட்டு பார்த்துருக்கக்கூடிய முக்கியமாக விழிப்புணர்வு வகுப்புகளை நடத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய சில்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டு லா படிக்கணுங்கிற ஒரு பெரிய கனவாக இருக்கும். ஆனால் அவங்க வந்துட்டு தான் ஒரு பொண்ணு அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய பேரண்ட்ஸ் இது மேரேஜில் ஒரு பிரச்சனையாக முடியும் அப்படிங்கிறதுக்காக என்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. நீங்களே யோசிங்களேன், சட்டம் படிக்கிறதுக்கும் மேரேஜுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? இல்லை இதுக்கும் இதுக்கு என்ன தொடர்பு இருக்குது? ஏன் இதை படித்தா இல்லை இதை பண்ண முடியாதுங்கிற வகையில் ஏன் சொல்கிறாங்க? எஸ், ஏன் தெரியுங்களா? எப்போ ஒரு பொண்ணு சட்டம் படிக்கிறாளோ அவளுக்கு அப்போ அவளோட அடிப்படை உரிமைகள் முதற்கொண்டு அடுத்தவங்களோட உரிமை வரைக்குமே அவள் அங்கே வந்து தெரிஞ்சுக்குவாள். ஸோ உரிமையை தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் என்ன, தனக்கு எதிராக ஒரு விஷயம் நடந்தால் சும்மா இருப்பாளா? அதை தட்டி கேட்பா. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுவாக ஒரு மனநிலையில் ஐயோ லா படிச்சிருந்தா அந்த பொண்ணு ரொம்ப பேசுவா, ரொம்ப அதிகாரமாக இருப்பா, அதெல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லி இந்த மாதிரி சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு பிம்பத்தை வந்து நம்ம மேலே இப்போ வரைக்குமே திணிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் டியர் பேரண்ட்ஸ், உங்கள் பொண்ணு இல்லை உங்கள் கூட இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு போய் அந்த குடும்பத்தில் ஒரு நல்லா ஓஹோன்னு வாழ்ந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஒர்க்கையும் பண்ணி குடும்பத்தை எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை விட மிக முக்கியமாக பல நூறு பேருக்கு தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு பதவியில் இருந்தாலும் சரி, இல்லை பல நூறு பேர்த்த நிர்வாகிச்சுட்டு இருக்கக்கூடிய நிர்வாக தலைமையில் இருந்தாலும் சரி, தான் போய் நின்னா எந்திரிச்சு நின்று சல்யூட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில் உங்கள் பொண்ணு வர்றது தான் வாழ்க்கையோட மிக முக்கியமான வெற்றி. தான் பொண்ணு எல்லா வேலையும் செய்கிறா, தன்னோட மாமனார் மாமியார் வீட்டில் வந்துட்டு எல்லா பேரையும் நல்ல விதத்தில் வாங்குறா, ஸோ ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு அடங்கி அவங்க சொல்கிறத ஒவ்வொன்றையும் பணிஞ்சு நடந்துக்கிறா. அந்த பேரை விட இன்றைக்கி உங்கள் பொண்ணால் இங்கே இவ்வளோ பேர் நல்லா வாழ்கிறாங்க, உங்கள் பொண்ணால் இன்றைக்கி இந்த டிபார்ட்மெண்ட் செம்ம ரேஞ்சுக்கு வந்துட்டுருக்கு அப்படிங்கிற அந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பெயர். உங்கள் பொண்ணு நீங்கள் லா படிக்க யோசிச்சியோ இல்லை வேறு ஏதாவது விஷயத்துக்கு தயங்குனீங்கன்னா வேறு மாதிரி கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் இந்த கல்யாண விஷயத்த சொல்லி நீங்கள் வந்துட்டு அவங்களோட இந்த சட்ட கனவை வந்துட்டு முடக்கிறதுங்கிறது ரொம்பவே ஒரு தவறான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா பேரண்ட்ஸ் தனக்கு என்ன பண்ணாலும் நல்லதை தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய சில்ட்ரன்ஸ் ரொம்பவே நம்புகிறாங்க. அந்த வகையில் இன்னுமே சில குறிப்பிட்ட கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பீப்புள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இல்லை இல்லை சட்டம்லாம் படித்தாலாம் வந்துட்டு நாளைக்கு மேரேஜ் லைஃப் வந்துட்டு பண்ண முடியாதுன்னு இன்னுமே அந்த கல்யாண வாழ்க்கை தான் வாழ்க்கையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி ஒரு டிமோட்டிவேஷன் வந்து பேரண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. So dear parents, marriage is the one of the part of the life. அது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பகுதி மட்டும்தான். அந்த ஒரு பகுதிக்காக உங்கள் பொண்ணோட ஒட்டுமொத்த கனவு, லட்சியம் எல்லாத்தையுமே வந்துட்டு தடை பண்ணணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் தவறான விஷயங்க. ஸோ இதை தாண்டி என்னென்னா, லா படித்தா கிரிமினல்ஸோட போராடணும், லா படித்தா ஜெயிலுக்கு போயிட்டு வரணும், லா படித்தா அங்கே அது பண்ணணும் இது பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த லா படிப்பில் எது வந்துட்டு ரொம்ப ஒரு தைரியமாக பண்ணக்கூடிய விஷயமோ அதையவே வந்துட்டு நீங்கள் குறைபாடாக நினச்சிட்டு இருக்கீங்க. டியர் கேர்ள்ஸ், நீங்கள் லா பண்ணணும்னு நினச்சா கூட ஐயோ நம்ம போய் கிரிமினல்ஸோட இருக்கணுமா, நம்ம போயிட்டு இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் போகணுமா, இப்படி எல்லா விஷயத்தையும் எங்கெல்லாம் நம்மளோட அதிகாரத்தை காட்டணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துலலாம் இப்படி குறுங்கி போகிற மாதிரி நீங்கள் ஏன் உங்கள் மனநிலையை இப்படி வளர்த்திட்டு வரீங்கன்னு தான் எனக்கு தெரியல. ஸோ கேர்ள்ஸ், நீங்கள் ஒன்ஸ் லா பண்ணணும்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கனாலே சரி, முதல்ல உங்களுக்குள்ளே வர வேண்டியது என்னென்னா தைரியம், தன்னம்பிக்கை மட்டும்தான். இந்த சட்டப்படிப்பு மட்டும்தான் நமக்கான இந்த தன்னம்பிக்கையும் நமக்கான சுயமரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக படம் போட்டு காமிக்கும். ஸோ இந்த நிலையில் நான் என்ன சொல்கிறேன்னா, பேரண்ட்ஸ் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன காரணங்களுக்காக சொல்லி உங்கள் பொண்ணு நாளைக்கு மிகப்பெரிய ஒரு நீதிபதியாகவோ இல்லை மிகப்பெரிய ஒரு துறையில் வந்துட்டு ஒரு தலைவியாக இருக்கக்கூடிய விஷயத்தை வந்துட்டு நீங்கள் தடுத்துறாதீங்க. ஏன் தெரியுங்களா? இன்றைக்கி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்ற கண்ட்ரி போய் பார்த்தீங்கனாலும் கூட எந்த அளவுக்குலாம் இந்த மருத்துவத்துறைக்கு ஒரு முக்கியத்துவம் எப்போவுமே காலங்காலமாக இருந்துட்டு இருக்கோ, அந்த வகையில் தான் இந்த சட்டத்துறைக்கு இன்னும் முக்கியம் அதிகமான ஒரு வாய்ப்புகள் வந்து உருவாகிட்டு இருக்கு. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கட்டும், லா படித்தா வக்கீல் தான் ஆக முடியும், ஜட்ஜு தான் ஆக முடியும். இந்த மனநிலை எப்போவும் மாறியாச்சு. ஒரு சட்டம் படிச்சிருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் வந்துட்டு இன்றளவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் இருந்துட்டு இருக்கு. இந்த வேலை வாய்ப்புகளை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவோட மிக முக்கியமான நோக்கம் என்னென்னா, தயவு செஞ்சு உங்கள் பொண்ணு சட்டம் படிக்கிறா அப்படின்னா அப்படியே கையை கட்டி அவளோட கையை கொடுத்து விஷ் பண்ணி அவளை வந்துட்டு லா படிக்க அனுப்பிச்சு வைங்க. ஏன்னா சட்டம் படித்தா மட்டும்தான் அவள் நாளைக்கு காலகாலத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் அவள் அவளோட சொந்த காலில் நின்று அவள் அந்த பிரச்சனையை வந்துட்டு சால்வ் பண்ண முடியும். இதை நான் சொல்கிறேன்னா, அடுத்தவங்க பிரச்சனைக்காக துணிஞ்சு நின்று இறங்கி செயல்படுறவ அவளோட பிரச்சனையை எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவாள். ஸோ டியர் கேர்ள்ஸ், அந்த பிளாக் கோட்டை மாட்டிட்டு அப்படியே அது ஹை கோர்ட்டாக இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டாக இருந்தாலும் மாவட்ட நீதிமன்றங்களாக இருந்தாலும் உங்களோட தனிப்பட்ட அந்த தன்னம்பிக்கையோட தைரியத்தோட நீங்கள் செயல்படுற இந்த ஒரு மிக உயர்ந்த அந்த ப்ரொஃபஷனலில் வந்துட்டு இந்த மாதிரி சில்லியான சில ரீசனை சொல்லி நீங்கள் வந்துட்டு பேக் அடிக்காதீங்க. ஒரு விஷயத்துக்கு வேணும்னா அதுக்கான அடம் நீங்கள் பிடிக்கலாம். அது உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமாக நீங்கள் யாருங்கிற ஒரு ஐடென்டிட்டியை காமிக்கக்கூடிய இந்த சட்ட படிப்புக்காக நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு அதுக்கான புரிதலை வந்துட்டு ஏற்படுத்தலாம். ஸோ டியர் கேர்ள்ஸ், சின்ன சின்ன விஷயத்துக்காகலாம் இந்த லா படிப்பை வந்துட்டு வேணான்னு சொல்லி முடிவெடுத்துறாதீங்க. நீங்கள் பேசினாலும் பேசாட்டியும் இந்த சட்டப்படிப்பு உங்களை பேச வைக்கும். சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்தை கொடுத்து சமூகத்தில் நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு எதிராக உங்களை போராட வைக்கும். மற்றும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பெயரை உண்டாக்குறத வந்துட்டு இந்த சட்டப்படிப்பு தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதனால் எந்த காரணத்துக்காகவும் லாவை வந்துட்டு என்னால் படிக்க வாய்ப்பு இருந்தும் படிக்காமல் ஒதுங்கிறாதீங்க. ஸோ உங்கள் பேரண்ட்ஸ்கிட்டையும் இதை பற்றி நீங்கள் பேசுங்க. இதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது பேசணும், இல்லை இன்னும் உங்கள் வீட்டில் ஏதாவது கிளாரிஃபிகேஷன் சொல்லணும் அப்படின்னா நான் வந்துட்டு என்னோடய கான்டாக்ட்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் மொத்தத்தில் கேர்ள்ஸ் துணிஞ்சு இறங்கி சட்டப்படிப்பில் இறங்கணும். இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து நின்று கேள்வி கேட்கணும். ஸோ ஸ்பெசிஃபிக்காக கேர்ள்ஸ் சொல்கிறது காரணம் என்ன, பாய்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் இந்த ஃபினான்ஷியலான பிரச்சனைகள் இல்லைன்னா அவங்க உள்ளே வந்துட்டு அழகாக படிச்சுட்டு போயிடுறாங்க. பட் கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் மெயின் மேஜர் என்னென்னா, நீ கல்யாணம் பண்ண போகிற, அதனால் நீ சட்டம் படிக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி தான். அதுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக கேர்ள்ஸ்க்கு நான் வந்து இந்த வீடியோ வந்துட்டு டெடிகேட் பண்ணுறேன். So anyway, thank you so much. ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மலைத்துளியோட இணைஞ்சிருங்க. வணக்கம்.